போர் முரசு கொட்டட்டும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க அதாவது ஒரு திரைப்படத்தில் வடிவேல் அவர்கள் பேசுவார்கள், வடிவேலை பார்த்து சிங்கமுத்து அவர்கள் பேசுவார்கள்.
தெரியுமா தெரியாதா? தெரியாது தெரியாது தெரியாது. தெரியாதா? தெரியாது. வேண்டாம்.
அந்த திரைப்பட காட்சி தான் எனக்கு ஞாபகம் இருக்கிறது, அந்த வசனம் தான். அதாவது என்ன சொல்வார் என்றால்,
நீ அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டானே, அப்புறம் என்ன இங்க? அப்புறம் என்ன?
வடிவேலை பார்த்து சிங்கமுத்து நீ அதற்கு சரிப்பட்டு வரமாட்டாய் என்பது. ஆக அந்த திரைப்படத்தை போலத்தான் உங்களுடைய செயல்களும் நீங்க பேசும் பேச்சுக்களும்.
முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இளமை புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர்.
கல்யாணி சரிப்பட்டு வர மாட்டேன்.
அத்தாச்சி அத்தாச்சி.
ஆக இன்னொரு விஷயத்தையும் சொன்னால் நீங்கள் கொள்ளென்று சிரிப்பீர்கள். ஆம், கொள்ளென்றும் சிரிப்பீர்கள். அந்த பக்கம் பார்த்தால் நீங்கள் ஓரமாக நின்று எது வேணாலும் பார்த்து சிரிப்பீர்கள். ஏனென்றால் நான் சொல்ல போகும் செய்தி அப்படியானது. ஆக எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்கள் எடுத்துக்கொண்டு வந்திருக்கும் வாகனம் என்ன வாகனம்?
நீயே சொல்லு.
சுந்தரா டிராவல்ஸ். சுந்தரா டிராவல்ஸ் படத்தில் வருமே ஒரு வாகனம், அந்த பஸ்ஸை போல ஒரு வாகனத்தை எடுத்துக்கொண்டு தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம், அதுவும் தமிழகத்தை மீட்டெடுப்போம். யார் நீங்களா? நீங்கள் எப்படி வந்தீர்கள் என்றது இந்த தமிழ்நாட்டுக்கு தெரியாதா? ஊர்ந்து வந்தீர்களா, இல்லை நடந்து வந்தீர்களா, இல்லை பஸ்ஸுக்கு அடியில் அப்படியே பிடித்து கொண்டு வந்தீர்களா? ஆக அந்த விஷயத்தை தான் எனக்கு இப்பொழுது ஞாபகம் வருகிறது. என்ன சரியா? மக்கள் அனைவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். யார் தமிழ்நாட்டை மீட்டு கொண்டு வருகிறார்கள், தமிழ்நாட்டை யார் நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறார்கள்? அற்புதமான திட்டங்களை ஆக இந்த கட்சி தான் கொடுத்து கொண்டிருக்கிறது. மாதம் 1000 ரூபாய். அதாவது இந்த தாய் குலத்தை பார்த்து அவர் கிண்டல் செய்கிறார், 1000 ரூபாய்க்கு ஏமாந்து விடாதீர்கள் என்று. அப்படி என்றால் நீங்கள் முட்டாள் என்று சொல்கிறார் அவர்? யோசித்து பாருங்கள். நான் என்னுடைய தாய் குலத்திற்கு முன்னேற்றத்திற்காக 1000 ரூபாய் கொடுத்துள்ளேன். இந்த அரசை பார்த்து அவர் அப்படி பேசுகிறார். சுந்தரா டிராவல்ஸில் வரும் ஒரு போல இருக்கிறார் என்பது அனைவருக்கும் தெரிந்தது. அவர் பேசும் பேச்சுக்களும் அந்த வார்த்தைகளும் முதிரும் ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்களுக்கு செவிகளில் விழுகிறதோ இல்லையோ, எனக்கு விழுகிறதோ அத்தனையும் மக்களை முட்டாளாக்கும் செயலாகவே நான் பார்க்கிறேன். மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்கிறேன், அது ஒரு சுந்தரா டிராவல்ஸ் வரும் அவர் உங்களுக்கு யார் என்று நீங்களே யோசித்துக் கொள்ளுங்கள். ஆக இது ஆளுங்கட்சி தலைவர் சொல்லுகிறார், நான் வரும் பஸ், அதாவது இந்த பேருந்து சுந்தரா டிராவல்ஸ். ஆமா, நான் என்னப்பா பண்றது? நான் வந்து ஒரு சாதாரண விவசாயி, கிராமத்திலிருந்து வந்தவன். நான் ஒரு தொண்டனாக இந்த கட்சியிலிருந்து வளர்ந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கட்சியின் என்னுடைய நற்செயல்களை பார்த்து இந்த கட்சியின் அந்த பொதுச் செயலாளர் அம்மா அவர்கள் எங்களுக்கு பொறுப்பு கொடுத்தார். நான் மேல் மேலும் உழைத்து கொண்டு வந்தேன். உழைத்து கொண்டு வந்தவன் எங்களால் இப்போ ஏழை விவசாயி பஸ்களில் தானே போக முடியும், அது போலதான் நான் வர முடியும். உங்களை போலவா? நல்லா யோசித்து பாருங்கள். நீங்கள் வந்த விதம் வேறு, நான் வந்த விதம் வேறு. உடனே நீங்கள் இந்த ஒரு வார்த்தையை எடுத்துக்கொண்டு ஊர்ந்து வந்தேன், தவழ்ந்து வந்தேன் சொல்லிட்டு போங்க. இப்ப என்ன, நான் ஊர்ந்து வந்தேனோ தவழ்ந்து வந்தேனோ எப்படியோ ஒண்ணு மேல வந்துட்டல, நாட்டு மக்களுக்காக நான் செய்வதற்கு ஊர்ந்து வருவேன், பறந்து வருவேன், தவழ்ந்து வருவேன். ஆனா நீங்க சொல்ற ஒரு விஷயம், இந்த பஸ் வந்து சுந்தரா டிராவல்ஸ்னு ஒரு பஸ் எடுத்துக்கிட்டு நான் வரேன்னா, அந்த பஸ் வந்து புகை விடுற மாதிரி நான் வாயிலிருந்து இந்த பொய்யும் புரட்டுமா நான் சொல்லிட்டு இருக்கிறேன்னு சொல்றேன். இந்த கிராமத்திலிருந்து வந்த இந்த பழனிசாமியா சாதாரண ஆள் மட்டும் எடை போட்டுறாதீங்க. இவ்வளவு பெரிய கட்சியை, யாராரு ஆண்ட கட்சியை நான் தலைமையேற்க வந்திருங்க அன்று எழுதி வைத்தார் இறைவன். ஏன் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களே அன்றே எழுதி வைத்தார் போல, ஒவ்வொரு தொண்டனுக்கும் இந்த கட்சியில் இடம் உண்டு, அவர் தலைமை ஏற்று நடக்கணும். அப்படி இருக்கு. உங்க கட்சியில் அப்படி இருக்கிறதா? மன்னராட்சி போல நடந்து கொண்டிருக்கிறதே. மன்னர் இளவரசன் அப்படியே போயிட்டே இருக்குதே, இளம் இளவரசன் அப்படி வளர்ந்துகிட்டே வராங்க. அப்படி ஏதாச்சும் இருக்கா? அதுதான் உங்க கட்சிக்கு இருக்கிற 8000 கோடி, அதாவது உங்க கட்சிக்குன்னு இருக்கிற பணமே 8000 கோடி போல இருக்குது. அந்த பணத்தை போலவா எங்க கட்சிக்கு இருக்குது சொல்லுங்க? அது மாதிரி எங்களுக்கு விருப்பப்பட்டது, நாங்க விவசாயி, இப்படி கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வந்தீங்க, இந்த பஸ்ல தான் வர முடியும். அதை போய் கிண்டல் அடிக்கிறாரு. இங்க பாருங்க, இது மாதிரி கிண்டல் அடிக்கிறதெல்லாம் இந்த எடப்பாடி பழனிசாமி கிட்ட மட்டும் நடக்காது. ஏன்னா நான் மக்களை பற்றி ஒவ்வொரு நிமிடமும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். நீங்க மக்களுக்கு நல்லது செய்யணும்னு பாருங்கன்னா, நான் எங்க வரேன், நான் எப்படி போய்கிட்டு இருக்கேன், எந்த பஸ்ல போறேன், அதை கிண்டல் அடிக்கிறது. நான் ஒரு வாதம் வச்சேன்னா அதுக்கு பதில் வாதம் சொல்றதுக்கு மட்டும் நீங்க வாங்க. அதை எடுத்துட்டு நீங்க வெவ்வேறு விஷயத்த பேசி நான் வந்த பஸ்ஸையும் போன வேஷ்டியும் கட்டின கட்டிக்கிட்ட வேஷ்டியும் சட்டையும் அதை பத்தியும் யோசிச்சுட்டு இருக்கீங்க. இதை தவிர உங்களுக்கு என்ன தெரியும்? ஆக்கப்பூர்வமான விஷயத்த நீங்க பேசுறீங்களா? ஏதாவது ஒரு வார்த்தை, ஒரு தமிழ்நாட்டுக்கு இதை செஞ்சேன் அதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. இது மாதிரி ஆளுங்கட்சி தலைவர் அவர்களே, நீங்கள் இது மாதிரி செய்தால் மக்கள் மேலும் மேலும் உங்களை மேலும் மேலும் எதுவாக நினைப்பார்களோ அதுவாகவே நினைப்பார்கள். அதனால் தயவு செய்து இன்னும் ஒரு 5-6 காலம், அதாவது ஒரு 7-8 மாதங்கள் இருக்கு, அந்த மாதங்களாவது ஒரு நல்வழியாக ஆட்சி நடத்திவிட்டு மக்களிடம் ஒரு சிறந்த ஒரு சின்ன நல்ல பெயராவது எடுத்து விட்டு செல்லுங்கள். அடுத்து வரும் நமது ஆட்சியில் தெரியும் நீங்கள் என்னென்ன செய்தீர்கள், எப்படி செய்தீர்கள், அதை எல்லாத்தையும் வெட்ட வெளிச்சமாக இந்த தமிழ்நாட்டிற்கு காட்டத்தான் இந்த எடப்பாடி பழனிசாமி இவ்வளவு பெரிய நீங்க சொல்ற மாதிரி இந்த சுந்தரா டிராவல்ஸில் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு மட்டும் மறந்துடக்கூடாது. இந்த சுந்தரா டிராவல்ஸ் எப்ப வேகம் எடுக்கணும் எப்ப ஸ்லோ ஆகணுங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால இது சாதாரணமா எடை போட்டு பேசக்கூடாது ஆளுங்கட்சி தலைவர் அவர்களே.